யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற இனிமைக்குரிய தமிழன்னைக்கு முதல் வணக்கத்தை மகாகவியின் வரிகளிலே கூறி அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். மீசை கவியே, மகா கவியே, முண்டாசு கவியே, எங்கள் தமிழ்த்தேரின் சாரதியே, எழுதுகோள் கொண்டு வீரம்பு காட்டிய வீர தமிழனே, உமக்கு என் வீர வணக்கம். மகாகவி பாரதியார் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணி. தன்னுடைய பதினொன்றாம் வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் கண்டு எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணி பாரதியார் என்றாயிற்று. இவர் தம் பதினான்காம் வயதில் செல்லம்மாள் என்பவரை திருமணம் செய்தார். இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இவர் தம் பதினாறாம் வயதில் அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் இணைந்து இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்றார். அதை தவிர ஆங்கிலம், வங்காளம் போன்ற மொழிகளிலும் தனிப்புலமை பெற்று விளங்கினார். கவிதை எழுதுபவன் கவிஞன், வருங்காலத்தை சிந்தித்து எழுதுபவன் மகாகவி. தமிழ், தமிழ் நலன், பெண்ணுரிமை, தீண்டாமை இவற்றிற்காக கவிதை மூலம் உரக்க கூறியவன் மகாகவி. கவிஞன், எழுத்தாளர், நல்ல பத்திரிகையாளரும் ஆவார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்காகவும், ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் என்று பாவம் என்று தீண்டாமைக்கு எதிராகவும் பாடியவரும் இவரே. பாரதியாரின் பாப்பா பாடலில் ஒரு பகுதி, பாதகம் செய்பவரை நீ கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்ற வரிகள் ஒரு பெண் தற்காப்பு ஆயுதத்தை கையில் வைத்திருப்பதற்கு இணையானவை. பெண் விடுதலையை மூச்சென கொண்டவன், எழுத்தாயுதத்தால் பெண்ணுரிமை வளர்த்தவன், ஆணாதிக்க சமூகத்தை எழுத்தாணியால் அறைந்தவன், பெண் கல்வியும் பொருளாதார சுதந்திரமும் தான் பெண் விடுதலையின் ஊற்றென முழங்கியவன். மொத்தத்தில் பெண் அடிமைத்தனத்தில் மூழ்கி கிடந்த சமூகத்தின் மாணிக்கக்கல். நீர் முண்டாசை இறுக்கி மீசை முறுக்கி எழுதுகோள் கொண்டு எழுதிய போது தமிழ் உலகம் அனல் மூண்டது. கவிதை முற்றம் கனல் கண்டது. பார் போற்றும் மகா கவியே, அன்று நீர் கொண்டமைத்த கவிதைகளும் எதிர்கால சிந்தனைகளும் இன்று நிஜமாகிறது. பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் வலம் வருகிறார்கள். இன்று உம் புகழை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.